வாழ்க வளமுடன். குருவினுடைய கருணையால் நமக்கு கிடைத்த உயர்ஞான தீட்சை துரியாதீதம். அந்த துரியாதீதத்தில் விளக்கம் சொல்லும்போது ஆதிக்கு சமமாகிற அந்த சமாதி நிலை நமக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்ம மூலமாகவே மாறிடுறோம், பிரம்மமாகவே மாறிடுறோம். அந்த துரியாதீதம் தான் ஜீவ பிரம்ம ஐக்கிய முக் முக்தி வீடு பேறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமாதி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கமும் சாமிஜி சொல்லுவாங்க, அதை இறுதியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அண்மையில் வாழ்ந்த ஒரு பெரிய மகான். அடிக்கடி அவருக்கு அந்த சமாதி நிலை கை கூடிரும். அந்த நிலையை பார்க்குறவங்க அவர் முன்னாடி இருக்கும்போது ஒரு அலாதியான ஆனந்தத்தை அனுபவிச்சாங்களாம். அதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களாம். அப்போ அந்த சமாதி நிலை எப்படி அப்படின்னு கேட்கும்போது ராமகிருஷ்ணர் சொன்னாராம், சொல்லில் அடங்காத அதை நான் எவ்வாறு சொல்லால் விளக்குவேன் அப்படின்னு கேட்டுட்டு, இருந்தாலும் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சமாதி நிலையை விளக்குனாங்களாம். அன்பர்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன பொருள் மேலே அதிக விருப்பம் அப்படின்னு கேட்கும்போது அவர் பாதாம் அல்வா அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ உன்னுடைய உடம்பு பூரா நாக்கு ஆயிட்டு தான் நினச்சிக்கோ, ஒரு பெரிய பாத்திரம், அதில் நிறைய உனக்கு விருப்பமான பாதாம் அல்வாயை வச்சுருக்காங்க. அதில் அந்த பாத்திரத்துக்குள்ளே உன்னை இறக்கி விட்டுட்டா இந்த உன்னுடைய உடல் முழுவதும் நாக்காக இருக்கிறதுனால அந்த சுவையை ரசிப்ப இல்லையா? அப்படி நீ ரசிக்கிறத விட பல மடங்கு உயர்ந்த ஆனந்த நிலை தான் சமாதி அப்படின்னு சொன்னாங்களாம் சொன்னாராம். ஸோ அப்போ நம்ம தெரிஞ்ச ஒன்றை வச்சு தான் தெரியாத ஒன்றை அந்த காலத்தில் மகான்கள் விளக்குனாங்க. ஏன்னா யோகத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச உப ஒரு எடுத்துக்காட்டை சொல்லி விளக்கும்போது அவங்களுக்கு அது எளிதாக புரியும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொன்னாங்களாம். அதனால தான் கடவுளை பற்றி சொல்லும்போதெல்லாம் தேனே ஜீனியே பாகே தெவிட்டாத ஆனந்தமேன்னு நம்ம முன்னோர்களெல்லாம் பாடியிருக்காங்க. தெவிட்டாத ஆனந்தம். ஏன்னா உலகப் பொருட்கள் எல்லாம் தெவி தெவி தெ திகட்டிரும் அதிகமாக சாப்பிட்டா. ஆனால் இது மட்டும் திகட்டாது. எது? இறைவனோட இரண்டரை கலக்கிற அந்த யோகம், துரியாத தீட்சையில் கிடைக்கிற அந்த சமாதி அனுபவம், அது திகட்டவே திகட்டாது. அதான் சலிப்பில்லாத பேரின்பம், பேரானந்தம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த நிலையை அடைந்தோம் அப்படின்னாக்க நிறைவாக இருக்கும், வாழ்வு நிறைவாக இருக்கும். அத்தகைய ஒரு உயர் ஞான தீட்சையை தான் அருள் தந்தை அவர்கள் நமக்கு துரியாதீத தீட்சையாக கொடுத்துருக்காங்க. அருள் தந்தை அவர்களும் சொல்லுவாங்க, பயருக்குள்ளே தண்ணி, தண்ணிக்குள்ளே பயறு அப்படின்னு சொல்லுவாங்க. இறைநிலைக்குள்ளே நாம் இருக்கிறோம், அது இறைநிலை நமக்குள்ளாக இருக்குது அப்படின்னு சொல்லி விளக்குவாங்க. ஸோ அத்தகைய ஒரு பேறு பெற்ற எல்லாருமே கொடுத்து வைத்தவர்கள் குருவினுடைய கருணையால் கிடைத்த அந்த உயர் ஞான தீட்சை துரியாதீதத்தை ஆழ்ந்து செய்து அனுபவம் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன்.